நல்ல மன அழுத்தம் குட் ஸ்ட்ரெஸ் என்பது நீங்கள் உற்சாகமாக இருக்கும்போது நீங்கள் உணரும் மன அழுத்தமாகும். அப்பொழுது இதயத் துடிப்பு அதிகமாக இருப்பதை நீங்கள் உணரலாம். உங்கள் ஹார்மோன்களின் எழுச்சி அளவு அதிகமாக அதிகரிக்கும். நீங்கள் அச்சுறுத்தல் அல்லது பயத்தை சமாளிக்கும் சக்தியை உணர முடியும். இன்டர்வியூ போது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதால் ஏற்படும் பதட்ட உணர்வு. அதிக பார்வையாளர்களுக்கு முன்னால் பேசும்போது ஏற்படும் பதட்ட உணர்வு. ஒரு முக்கியமான தேர்வு எழுதும் போது ஏற்படும் பதட்ட உணர்வு. போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்வது மற்றும் சந்திப்புக்கு தாமதமாக வருவதைப் பற்றி கவலைப்படுவது மற்றும் சமாளிக்கும் பதட்ட உணர்வு. வேறொரு நகரம் அல்லது நாட்டிற்கு இடம்பெயரும்போது எழக்கூடிய சவால்கள் மற்றும் பதட்ட உணர்வு. கடன், பில்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் போன்ற நிதி கவலைகளால் ஏற்படும் சிரமம் மற்றும் சமாளிக்கும் பதட்ட உணர்வு. வேலை அல்லது கல்வி அமைப்புகளில் இறுக்கமான காலக்கெடுவை எதிர்கொள்ளும்போது உணரப்படும் அழுத்தம். உண்மையில், நல்ல மன அழுத்தம் பெரும்பாலும் மனித நல்வாழ்வுக்கு பயனுள்ளதாகிருக்கும் சமாளிக்கக்கூடிய மன அழுத்தமாகும். இது செயல்திறனை ஊக்குவிக்கவும், உற்சாகப்படுத்தும் மற்றும் நன்மை உள்ள மன அழுத்தம் ஆகும்.